போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் நாளை முதல் போராட்டம் அறிவித்துள்ள நிலையில் இன்று இரவு வரை அரசு பேச்சுவார்த்தைக்கு அழைத்தால் பங்கேற்போம் என்று சிஐடியு மாநில தலைவர் சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் லட்சுமணன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
மாநகர போக்குவரத்து எம்டி, அதே மாதிரி விரைவு போக்குவரத்து எம்டி வந்திருந்தாங்க. அவங்க நாங்கள் எங்களுடைய கோரிக்கை எதையும் இப்போது ஏற்பதற்கு இல்லை, கோரிக்கையெல்லாம் நியாயம்தான், ஆனால் இது சம்பந்தமாக பொங்கலுக்கு பிறகு பேசி முடிவு பண்ணலாம்னு சொல்கிறாங்க. எட்டு வருஷமாக எங்களுக்கு நீ பாக்கி வச்சிருக்கிற காசை எதுக்கு பேசணும்? எத்தனை நாளைக்கு பேசணும்? இனிமேல் பேச முடியாது. அதை எங்களுக்கு கொடுங்க, பொங்கலுக்கு முன்னே கொடுங்க. ஏழு பொங்கல் போயிடுச்சு, ஏழு தீபாவளி போயிடுச்சு, இப்போவாது கொடுங்க. அந்த ஒரு கோரிக்கையை ஏற்றுக்குங்க. சர்வீஸில் இருக்கிற தொழிலாளிக்கு டிஆர்எஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க, அந்த பணத்தை கொடுங்க. ஒப்பந்த பேச்சுவார்த்தை என்றைக்குன்னு ஒரு தகவல் சொல்லுங்கள். இதை மட்டும் செய்யுங்க, இப்போ ஸ்ட்ரைக்கை நிறுத்திக்கலாம் நாங்கள் சொல்லியாச்சு. இதை விட இறங்கி வந்து இதை விட நியாயமாக ஸ்ட்ரைக்கை முடிவு கொண்டு வருவதற்கான ஒரு ஆலோசனையை வேறு யாரும் சொல்ல முடியாது. நாங்கள் சொல்லிட்டோம். இதுதான் மக்களுக்கும் அரசுக்கும் நாங்கள் காட்டக்கூடிய ஒரு நல்லெண்ணம். அதை அவர்கள் புரிந்து கொள்ள தயாராக இப்போதும் இல்லை. ஆகவே வேலை நிறுத்தம் என்பது நடக்கும்.
சார், இப்போ வந்து அவங்க அந்த ஆறு அம்ச கோரிக்கையை நிறைவேற்றணும்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க நீங்கள். இந்த ஆறு அம்ச கோரிக்கைகள் வந்து ஒரு ரெண்டு அம்ச கோரிக்கையான நிறைவேற்றணும்னு சொல்லியிருக்காங்களே இன்னைக்கு வரைக்கும்?
ஆமாம், ஆறு ஆறு ஆறாம்ச கோரிக்கையில் மெயினாக ஒன்று தான், பஞ்சப்படி பாக்கி. என் பணம் உங்ககிட்ட இருக்குது, அதை கொடு. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, எட்டு வருஷம் இருக்குது, அதை எனக்கு கொடு. அவ்வளோதான், இவ்வளோதாங்க. இதுக்கு நான் எயிட்டீன் பர்சன்ட் வட்டி போட்டு கொடுத்தாலும் இவன் பத்து வட்டி விற்கணும். இவ்வளோ பணம் என்கிட்ட ஒன்று இருக்குது, இருந்து நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னா என்ன நியாயம்? எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் கொடுப்பீங்க, இந்த தொழிலாளிக்கு மட்டும் ஏன் தரமாட்டீங்க? இவன் என்ன மாற்றாந்தாய் பிள்ளையா? இவன் என்ன ரெண்டாம் தர குடிமகனா? நாங்கள் என்ன ஏதாவது வெளிநாட்டிலேருந்து இங்கே குடியேறி இருக்கிறோமா? என்ன கணக்கு? எங்களை ஏன் இப்படி ஒதுக்குறீங்க? எங்களை ஏன் இப்படி பாகுபடுத்துறீங்கிறதான் எங்களுடைய குறை.
தொடர்ந்து சார், இப்போ வந்து அவங்க இன்னைக்கு மாலைக்கு கூட வந்து அந்த பேச்சுவார்த்தைக்கு வந்தால் நீங்கள் வந்து பேசுவீங்களா அவங்ககிட்ட?
ராத்திரி பதினோரு மணிக்கு கூப்பிட்டாலும் வருவோம், புளிய மரத்தடியில் உட்கார சொன்னாலும் உட்காந்து பேசுவோம். எங்களுக்கு பிரச்சனை தீரணும்.
சார், இப்போ வந்து இவ்வளோ நேரம் பேசியிருக்கீங்க நீங்கள், அந்த ஒரு கோரிக்கை வந்து அவங்கள நிறைவேற்றினால என்ன அவங்களுக்கு வந்து ரொம்ப மைனஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
மாதம் எழு மாதம் எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவாகும். செலவல்ல அது, என் காசு, உங்கள்கிட்ட இருக்கிற காசு. என்கிட்ட வாங்கின காசை திருப்பி கொடுத்தா அது செலவாது. இத்தனை நாளாக நீ வச்சிருக்கிற, அதுக்கு வட்டி இல்லாமல் திருப்பி கேட்குறான் தொழிலாளி, அதை கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. அதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. என் காசு உங்கள்கிட்ட இருக்கு, அதை கொடு, அவ்வளோதான். அது செலவே கிடையாது.
சார், இன்னும் ரெண்டு நாள் பொங்கல் வரப்போகுது. இப்போ இதனால வந்து எவ்வளோ பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க. அதுக்கு வந்து அரசும் வந்து நடவடிக்கை எடுக்க தயார் நிலையில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அரசு தான் அரசு தான் இதில் நடவடிக்கை எடுக்கணும், வேலை நிறுத்தத்தை முடிவு கொண்டு வருவதற்கு. இவருக்கு பொங்கல் மேலே அக்கறை இருக்கிறமானா அந்த அக்கறையை இந்த பேச்சுவார்த்தையை முடிவு கொண்டு வருவதில் காட்டட்டும்.
சார், இப்போ தொடர்ந்து நீங்கள் போராட்டத்தில் ஈடுபடணும்னு இருக்கீங்க. இவங்க வந்து நடவடிக்கை எடுக்க வரையும் போராட்டம் தொடருமா எப்படி சார் இப்போ அது?
ஆமாம், நடவடிக்கை எடுக்கும் வரை போராட்டம்.